நரேந்திர மோடி வந்து மக்களுக்கு எதுவும் செய்யலை. ஜாதி வெறி மத வெறி தான் அதிகமாக உருவாகி வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது.
நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்துக்கலாம், உங்களுக்கு ஃப்ரீ எல்லாமே. இந்தியா ஃபுல்லாக மருத்துவம் ஃப்ரீன்னு அறிக்கை கொடுங்க.
மோடி இல்லாமல் ஸ்டாலின் இல்லை.
ஒரு நேரத்தில் பாரதிய ஜனதா யாருன்னே தெரியாது.
பிஜேபின்றது அதெல்லாம் அந்த வாஜ்பாய் காலத்தோடு முடிஞ்சு போச்சுங்க.
மதுவை ஒழிக்கிறேன்னு சொல்ற உனக்கு எதுக்கு கல்லு கல்லு கடை மேலே அந்த இது இன்ட்ரெஸ்ட் போகணும்?
வர நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி. எதனால?
இந்தியா கூட்டணினா திமுக திமுக சார்ந்து இருக்கிற கூட்டணி.
ஏன் அவங்க ஜெயிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நரேந்திர மோடி வந்து மக்களுக்கு எதுவும் செய்யலை. ஜாதி வெறி மத வெறி தான் அதிகமாக உருவாகி வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அவர் வரக்கூடாது. ஜாதி வெறி மத வெறியை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு ஒரு முதல்ல பிரதமரை தேவையில்லை.
வர நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிப்பாங்கல்ல, யாரு ஜெயிச்சு இது நாட்டுக்கு என்ன நடக்க போகுது நீங்கள் தான் சொல்லுங்களேன்.
இப்போ இருக்க இருந்த ஆட்சி நல்லா இல்லையா?
எந்த ஆட்சியுமே நல்லா இல்லைங்க. மக்கள் வந்து கஷ்டப்பட்டுதாங்கிறான், ஆட்டோ ஓட்டுறோம் ஆட்டோ ஓட்டிருந்தாங்கிறான், கூலி வேலை செய்கிறோம் கூலி வேலை தான் செஞ்சுன்னுக்கிறான். மக்கள் எந்த வகையில் முன்னேற்றம் அடைஞ்சுக்கிறாங்கன்னு நீங்கள் தான் சொல்லுங்களேன். எந்த முன்னேற்றமே இல்லைங்க. சம்பளம் கொடுக்குறோம், அதே சம்பளம் தான் வாங்கின்னு இருக்கான். விலைவாசி உயர்ந்துதான் இருக்குதா கண்டி குறைஞ்ச பாடு இல்லை. பெட்ரோல் அன்றைக்கி விற்ற பெட்ரோல் இன்னைக்கு விற்கிற பெட்ரோல் எப்படி இருக்குது? இப்போ காங்கிரஸ் வந்து அப்படியே குறைக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இதோட தழுவி தான் ஆட்சி நடத்தின்னு போவாங்க. bjp இதை தான் பண்ணுவாங்க. மொத்தமாக இவங்க எல்லாமே போயிட்டு வேற யாருன்னா ஒருத்தர் புதுசாக வந்து பண்ணாதான் நாடு உருப்படும்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யாருக்கும் இந்த வாட்டி ஓட்டே போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பிகாம் படிச்சிருக்கேன். பிகாம் படிச்சு நான் எல்லாம் சொல்லுவாங்க, நீ படிச்சுட்டு வேற வேலைக்கு போகலாம், அந்த வேலைக்கு போகலாம். எவ்வளோ படித்தாலும் வேலை இல்லை. இன்னைக்கு இளைஞர் வேலை இல்லாமல் கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கின்னு குடும்பத்தை எப்படி ஓட்டலான்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குதா கண்டி. மற்றபடி நம்ம படித்த ஏற்ற வேலை நம்ம தேடவும் முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அதுதான். எந்த கவர்மெண்ட் வந்தாலும் நம்மளை வந்து இப்படி தான் வச்சுன்னு இருப்பாங்க. அதானி குடும்பக்கும் அம்பானி குடும்பமும் தான் சம்பாரிச்சுன்னு போவாங்களா கண்டி. மற்றபடி நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த நாட்டில் வாழ்றதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான்.
என்றைக்குமே வந்து ஆளுங்கட்சி தான் வெல்லும், புரியுதா இல்லையா? ஏன்னு பார்க்க போனால் காங்கிரஸ் வந்து ஈழத்தமிழுக்கு வந்து குரல் கொடுக்கல. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டின் வாக்குறுதி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அவருக்காக. இன்றைக்கி வந்து மோடிக்கான எதிர்ப்பாக வந்து நம்ம மக்கள் இருந்தால் கூட காங்கிரஸ் வந்து பாதி போடுவாங்க. முழுக்க முழுக்க பார்க்க போனாக்கா நூற்றுக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து bjp வந்து நீ வளர்ந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அது வந்து வந்து காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து நூற்றுக்கு வந்து எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் தான் வருமே தவிர மிச்ச பெர்சன்டேஜ் அவங்க தான் வருவாங்க.
முடியாதுன்னா அந்த மக்களுடைய நம்ம மக்களுக்கும் அந்த மக்களுக்கும் வித்தியாசம் இருக்குது.
நம்ம படித்தா ப படிக்கிற பசங்க, அவங்க இருக்கிறவங்கெல்லாம் வேலை செய்கிற பசங்க தான்.
பாரதிய ஜனதா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சொன்ன ஒரு வாக்குறுதியை வந்து இன்ன வரைக்கும் செஞ்சு முடிக்கல. ஒரு ரேஷன் கடைக்கு ப ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து தேர்தல் வாக்குறுதி, அது ஒன்று இன்ன வரைக்கும் அதை நிறைவேற்ற முடியல. இந்த பத்து வருஷத்தில் சில மாநிலங்களை என்ன செஞ்சார் போனார்னு தெரியாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு எந்த ஒரு இதுவுமே இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை.
ஏன்னா பத்து வருஷமாக மோடி எதுவுமே செய்யலை. சிலிண்டர் விலை ஏற்றிருக்காரு. மழை நிவாரணம் கேட்டது கூட என்ன ஏடிஎம்மா கேட்ட உடனே கொடுக்குறதுக்குன்னு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க. தமிழ் மொழிக்குன்னு நிதி ஒதுக்கலை. தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் போது அப்போ நம்ம வந்து நம்ம யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். ஏழை மக்களுக்கு சென்றடைகிற மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுறது தான் அவர் தானாக வரலாம். நல்லதே பண்ணலை, அதனால் அவர் ஒரு பத்து வருஷம் ஆச்சு அவர் ரெஸ்ட் எடுக்கிறது தான் நல்லது. இந்தியா கூட்டணி தான் வரணும்.
இந்த வருஷம் ஒன்றுமே செய்யலையே. கோயில் கோயிலாக சுற்றுறாரு, அதான் அதான் செய்கிறாரு. மத கலவரத்தை உரு உருவாக்குறாரு, ஜாதி கலவரத்தை உருவாக்குறாரு. இதுதான் மக்களுக்கு எதுவும் நன்மை செய்கிற மாதிரி தெரியல.
அது எல்லாமே சொல்கிற ஒரு தேர்தல் ஒரு சுயநலத்துக்காக எல்லா கட்சியும் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தை தான். இப்போ அதிமுக இருந்தாலும் அதை தான் சொல்லுவாங்க, இப்போ திமுக இருந்தாலும் அதான் சொல்லுவாங்க. இருந்தாலும் அது மூடுனா தமிழ்நாட்டில் எந்த ஒரு வேலையும் நடக்காது. அப்படியே மூடுனாலும் நம்ம நண்பர்கள், குடிக்கிற நண்பர்கள் ஏன் மூடுறாங்க, இப்படி ஒரு பிரச்சனைலாம் வரும். அதை ஒவ்வொருடைய குடிக்கிற நண்பர்களுடைய இதை வச்சு தான் அவங்க கண அவங்க மனநிலையை வச்சு தான் அவங்க வந்து ரெண்டு அரசியல் அரசியல்வாதிகளும் அதை வந்து மூட மாட்டாங்க. அது இப்போ annamalai வந்தாலும் அதை மூட முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு, தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியா ஃபுல்லாக அந்த ஒரு இது வரும்போது யாரும் மூட முடியாது. அது நம்ம நண்பர்கள், குடிக்கிற நண்பர்கள் வந்து அதை மூடுன்னு சொன்னாதான் அது எடுபடும்.
இல்லைங்க, annamalai வந்து சொல்றாரு கரெக்டு தான், ஒயின் ஷாப்பை திறக்கிறேன்னு. இன்னைக்கு இருக்கிற dmk வும் அதுதான் சொல்லின்னு இருந்தாங்க, அதிமுகவும் அதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க, காங்கிரஸும் அதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க, bjp யும் அதுதான் சொல்லுவாங்க, சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை வந்து அதை நம்பி தான் இருக்கு. அதுக்கான புதுசாக என்ன திட்டங்கள் நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்றதை விட்டுட்டு மக்களை வந்து எப்படி கவர் பண்ணலாம். ஒயின் ஷாப்பை மூணுன்னா நம்மளுக்கு ஒரு ஐம்பது ஓட்டு விழும், அதுதான் இப்போ அது ஒரு அஸ்திரம், அவ்வளோதான். பெட்ரோல் இன்னைக்கு பாருங்க நூற்றி பத்து ரூபா நூறுரூபான்னு விற்குது. அதை குறைக்கணும்னு சொல்லியே, கேஸ் விலையை குறைக்கிறேன்னு சொல்லியே, எப்போ அரசியல் அந்த இது எலெக்ஷன் வந்தாலே முதல்ல கையில் எடுத்து ஒயின் ஷாப் தான். நம்மளுக்கு ஒயின் ஷாப் முக்கியமா இன்னைக்கு? ஏன் பெட்ரோல் விலையை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு போங்க, கேஸ் விலையை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு போங்க, இதெல்லாம் சொல்லலாம்ல. இலவச கல்வின்னு சொல்லுங்க, இல்லை இலவச இது என்னது மருத்துவம்னு சொல்லுங்க. நீங்க எந்த ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்துக்கலாம், உங்களுக்கு ஃப்ரீ எல்லாமே, இந்தியா ஃபுல்லாக மருத்துவம் ஃப்ரீன்னு அறிக்கை கொடுங்க. இதெல்லாம் சொல்ல தயாரா இல்லையே கவர்மெண்ட்டு.
எல்லா ஒயின் ஷாப்பையும் மூட்டு கல்லு கடை திறக்க சொல்லுங்க, அதான் ரொம்ப நல்லது.
நம்ம உடம்புக்கு ஹெல்த்து எல்லாமே. இதே தான் சொன்னாங்க ஜெயலலிதா ஆட்சின்னு சொன்னாங்க, திமுக ஆட்சியிலையும் தான் சொன்னாங்க. திராவிட கட்சின்னா இது வரைக்கும் பண்ணிட்டாங்களா? பண்ணல.
இதே வாக்குறுதி திமுக வச்சிருக்காங்களே.
அதை தான் சொல்கிறேன், இது வரைக்கும் சொல்லியிருந்தாங்கிறாங்க, யாரும் பண்ணது இல்லையே, பண்ணதே இல்லையே, யாரும் சொல்லியிருந்தாங்கிறாங்க. ஆனால் ஒயின் ஷாப்புக்கு ஓடின்னு தான் கிடக்குது. சொல்லல, சொல்லிடுறாங்க, செய்யல. இப்பவும் சொல்கிறேன், அஞ்சு நான் ஒரே வார்த்தை கேட்குறேன். நமக்கு இதை பாருங்க, நாங்கள் குடிச்சிட்டு போயினுங்கிறோம் எல்லாம்.
annamalai. அந்த annamalai ஒரு வார்த்தை சொன்னாப்புல, என்னன்னு கேட்க போனாக்க வந்து நான் ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னாக்க ஒயின் ஷாப் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து முப்பது பர்சன்ட் குறைப்பேன், மறு வருஷம் நாற்பது பர்சன்ட் குறைப்பேன், ஆனால் ஆட்சி முடியும் போது முழுமையாக தீர்த்துருவேன், ஆனால் கள்ளுக்கடை நான் ஓப்பன் பண்ணுவேன் கண்டிப்பாக அப்படின்னாரு. இவர் இப்போ ஆட்சியில் வந்து தலைமை பொறுப்பேற்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆச்சு. மூன்று ஆண்டுகள் ஆகும்போது அவர் வந்து ஏன் இன்றைக்கி தான் வந்து நீ எலெக்ஷன் வரும்போது தான் அந்த கள்ளுக்கடையை ஓப்பன் பண்ணணுமா? இதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண வேண்டியதானே, மதுக்கடையை மூட வேண்டியதானே? மத்தியில் தானே அவங்க ஆட்சி இருக்குது, அந்த ஆட்சி அடிப்படையில் தான் நீ வந்து தமிழ் நீ செயல்படுற. திமுக வந்து இதே வாக்குறுதி வச்சுருக்காங்கப்பா. அதனால் பார்க்க போனாக்க அவங்க வந்து கைகூலி, மோடியின் கைகூலி அவங்களாம். மோடி இல்லாமல் ஸ்டாலின் இல்லை.
கல்லு கடையை திறப்போம், இதுவோ திறப்போம். நீங்கள் முதல்ல ஸ்கூலில் திறங்க, நிறைய எப்படி சொல்ற தொழிற்சாலைகளை திறங்க, வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துங்க. இந்த கல்லு கடை இதெல்லாம் வேணாங்க. இந்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கு அடிமை இருக்கு. மதுவை ஒழிக்கிறேன்னு சொல்ற உனக்கு எதுக்கு கல்லு கல்லு கடை மேலே அந்த இது இன்ட்ரெஸ்ட் போகணும்? நம்மளுக்கு தான் மதுவே வேணான்ற. அப்புறமா அதுவும் ஒரு போதை தானே, கல்லு கடை எதுக்கு நம்மளுக்கு? அதுக்காக எப்படி அவங்க மக்களை முட்டாளாக்குறாங்கன்னே தெரியல. ஆனால் எனக்கு இருக்கிற நம்ம ஒயின் ஷாப்பே ஒரு போதைன்னு சொல்கிறோம், இப்போ கல்லு கடையும் போதை தானே. அப்போ கள்ளச்ச கல்லு கடை ஒயின் ஷாப்பை மூடிட்டு கல்லு கடையை திறந்தா கள்ளச்சாராயம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க இது வரப்போகுது, எல்லாமே தான் பண்ண போகிறாங்க. அப்புறமேட்டு எதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அது எந்த கவர்மெண்ட்டும் இப்போ நான் சொல்கிறேன், நம்மளுக்கு எந்த கவர்மெண்ட்டும் வந்து நல்லது செய்ய போகிறது இல்லைங்க. மக்களை இது வரையும் முட்டாளாக்கி ஏமாத்திட்டு தான் இருப்பாங்களா கண்டி. தேர்தல் டைம்ல தான் மக்களை பற்றி அரசாங்கம் யோசிக்குமா கண்டி. தேர்தல் முடிஞ்ச அப்புறம் மக்கள் எப்படி இருக்காங்கன்னு யோசிக்காத அரசாங்கம் தான் இப்பெல்லாம் செயல்பட்டுட்டு இருக்கு.
ஒயின் ஷாப்பே மூடிடுறேன்னாரு. அப்போ இப்போ திடீர்னு அவர் மாற்றி பேசுகிறாரு, மெச்சூரிட்டி இல்லாத பேசுகிறாரு, அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாரு. அவருக்கு நான் பதில் நான் சொல்றது தெரியல.
இதே வாக்குறுதி வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் திமுகவும் கொடுத்தாங்க. ஆஹ் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்புல மூடிடுவோம், கல்லு கடைகளை திறப்போம் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கான நடைமுறை எதுவும் எடுத்த மாதிரி தெரியல.
பார்த்தீங்களா, கவர்மெண்ட்டு ஓடுறது ஒயின் ஷாப்பால் தான், அந்த வருமானத்தில் தான் ஒயின் ஷாப்பே ஓடுது. அதில் ஒயின் ஷாப் மூடுவாங்களான்னு தெரில. கல்லு காலத்து கல்லு காடு திறந்தாலும் அது நல்லது தான், ஒன்றும் இல்லை. அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. சரக்கு கூட கல் உடம்புக்கு நல்லது. அதனால் அது ஒன்று திறக்கத்தெல்லாம் தப்பே இல்லை.
இப்போ annamalai அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்புகளை மூடிட்டு கல்லு கடை திறப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவர் நடக்கிறத பேசல அவரு. அவர் அவருக்கு அவருக்கு அவர் கதை வேண்டாம்.
bjpன்றது அதெல்லாம் அந்த வாஜ்பாய் காலத்தோடு முடிஞ்சு போச்சுங்க. ஓ, அந்த மனுஷன் ஒரு நல்லது பண்ணிட்டு போயிருக்காரு. இந்தியா ஒன்றிணைக்கிற மாதிரி தே நேஷனல் ஹைவேஸ் கொண்டு வந்திருக்காரு. எனக்கும் நான் bjp பிடிக்காதெல்லாம் சொல்லலாங்க. bjpயில் வந்து வாஜ்பாய் போன்ற தலைவர் இருந்தாங்கன்னா நான்லாம் bjpக்கு வாக்களிக்க ரெடி.
ஆனா இன்னைக்கு annamalaiயா இருக்கட்டும், வேல்முருகனா இருக்கட்டும், ச தமிழிசை சவுந்தரராஜா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க, வந்து ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு நேரத்துல பாரதிய ஜனதா யாருன்னே தெரியாது. இதோ சொன்னாரு ஒரு பிரதரு, வாஜ்பாய் இருந்த காலம்னு. வாஜ்பாய் நல்ல மனுஷன்தான், அவரும் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு மனுஷன், நல்லா பாடுபட்டாரு. அதே போல மோடியும். ஆனா இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல இல்லையே காலை ஊன்ல. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு காலை ஊனிக்கிறனா யாரு காரணம் இதுக்கு? முற்றுப்புள்ளி யாரு? யாரு முற்றுப்புள்ளி? திராவிட கட்சி தான் முற்றுப்புள்ளியே. இவங்க அச்சின்னு புச்சின்னு அவங்ககிட்ட போனது தானே முற்றுப்புள்ளி.
கண்டிப்பா இல்லைங்க. எங்கங்க வேலை வாய்ப்பு இருக்கு? நீங்க தான் சொல்லுங்களேன். ஒரு ஒரு எடுத்துக்காட்டா சொல்றேன். ஒரு பணக்கார போய் பேங்க்ல லோன் கேட்குறான், அவனுக்கு எந்த ஃபார்மாலிட்டியும் கிடையாது. அவன் பணக்காரன் இருக்க ஒரு தகுதி மட்டும் போதும். ஒரு ஏழை போய் லோன் கேட்குறான்னா அவனுக்கு ஆயிரத்தி எட்டு சுருட்டி கொடுக்கணும், ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டி இருக்கு. அவனுக்கு லோன் கொடுத்து அவனை ஊக்க பார்த்து எந்த கவர்மெண்ட் தயாரா இருக்கு நீங்க சொல்லுங்க. அப்படி லோன் எடுத்துக்கலாங்க, நம்ம லோன் எடுத்து பண்ணலாம். இன்னைக்கு என்ன எந்த முன்னேற்றம் எந்த மாற்றம் இருக்கு நம்ம லோன் எடுத்து பிசினஸ் பண்றது சொல்லுங்க. எல்லாத்துலயுமே இப்போ நம்ம ஒரு லோன் எடுத்து ஒரு பிசினஸ் பண்ணலாம் நம்ம யோசிக்கிறோம், எல்லாம் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து அந்த திணிப்பால வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுவுமே பண்ணல, வருமானம் இல்லை, கிடைக்கிற தொழிலை செஞ்சுட்டு போலான்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எந்த கவர்மெண்ட்டும் மக்களை வந்து யோசிக்கவும் இல்லை, மக்களுக்கு என்ன பண்ணணும்னு அவங்க நினைக்கவும் இல்லை. அவங்க சூழ்நிலைகள் அவங்க அந்த பணக்காரங்களை வாழ வைக்கணும், மற்றபடி அதுதான் போயிட்டு இருக்கா கண்டி மக்களை பத்தி எந்த கவர்மெண்ட்டும் அக்கறைப்படலைங்க. நீ இருக்கிற உண்மை அதுதான்.
மத்தியில் அவன் கொடுத்தா தான் நீ மாநிலத்தை நீ செலவு பண்ண முடியும்.
அவங்க கொடுக்கறதே இல்லைன்னு சொல்றாங்களே,
எப்படி நீ சொல்லுவ? யாருப்பா வந்து உண்மை சொல்லுவாங்க?
எங்களுக்கு நிதி உதவியே கொடுக்கல, நாங்க வந்து இருக்கிற நிதியை வச்சுதான் நாங்க பண்றோம் அப்படின்றாங்களே.
யா ஆ இருக்க நிதியை வச்சு எந்த நிதியை வச்சு அவர் பண்ணாரு சொல்லு? இன்னைக்கு வந்து ஐநூறு கோடியில் வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டினாரு. என்ன சொந்த ஹாஸ்பிட்டல் கட்டினாரு பஸ் ஸ்டாண்டு?
இல்லைண்ணா இருக்கு.
ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி வந்து இன்னைக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து செலவழிக்கப்பட்டிருக்கு.
பிரதமருக்கு ஒரு சிலை வைக்கலான்னு இருக்கேன், ஒரு ரெண்டு சிலை வைக்கலான்னு இருக்கேன். ரெண்டு சிலை, இவரு இவருக்கு ஒரு சிலையும், வாஜ்பாய் ஏற்கனவே இருந்தார்ல பாரதிய ஜனதா வாஜ்பாய் அவருக்கு ஒரு சிலையும், இவர் சிலையை இவர் ரெண்டு பேர் சிலையும் ஒன்றா வச்சுட்டு இந்த ரத்த கண்ணீர் படம் பார்த்தீங்களா? எம் ஆர் ராதா வந்து கடைசியில் வந்து எனக்கு ஒரு சிலை வைங்க, என்னை பார்த்து மக்கள்லாம் திருந்துவாங்கன்னு. அது மாதிரி மோ மோடிக்கு ஒரு சிலை எம் ஆர் ராதா சொன்ன மாதிரி, இது இதுக்கு முன்னாடி வாஜ்பாய் இப்படி இருந்தார் ஒரு பிரதமர், இப்படியே இருக்கான் ஒரு பிரதமர்னு ரெண்டு சிலை வைக்கிறேன்.
இந்த ஆயிரம் ரூபாய் பணம்ன்றது இதோ இப்போ பெங்களூர்ல கூட தான் நின்னாங்க. உடனே கையெழுத்து போட்டு அந்த மாசத்துலேயே ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. இங்க எத்தனை வருஷம் பொறுத்து கொடுத்தாங்க உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பதினோரு மாசம் கொடுத்துட்டு இதோ எலெக்ஷன்னால இப்ப நிப்பாட்டாங்க அதையும். இதானே உண்மை. அப்புறம் என்ன அது? அப்ப என்ன திட்டம் அது?
இதெல்லாம் சும்மா திட்டம் திட்டம் நீ கூட சொல்லிட்டு போகலாம், நான் இதை தரேன் அதை தரேன் இதை தரேன்னு. ஆனா கொடுக்கணும். நீ அதே போல கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு உன்னை ஏமாத்தி ஓட்டு வாங்குற பத்தியா, உனக்கு போடக்கூடாது. முதல்ல எவனும் செய்யாம இருக்கிறான் பாரு, அவனுக்கு ஓட்டை போடு, அதான் நல்லது. அது சுயேச்சா கூட இருக்கட்டும், கரெக்டா அவனுக்கு ஓட்டை போட்டு போ, அவனாவது வாங்கி போட்டோம்.